Hi friends, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வழக்குகள். ஸோ அது ரிலேட்டடாக இருக்கக்கூடிய TNPSC questions தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ கொஷின்ஸுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சில வழக்குகள் பற்றி நான் சொல்லிடுறேன். ஏன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த கொஷின்ஸ் வந்து ஈஸியானதாக இருக்கும். சங்கரி பிரசாத் வழக்கு என்ன அப்படின்றத பார்க்கலாம். வழக்குக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் பார்த்துடலாம். அதாவது பிரிட்டிஷ் காலத்தில் ஜமீன்தார் முறை இருந்தது. விவசாயிக்கிட்டேருந்து நிலங்கள்லாம் பறிக்கப்பட்டு ஜமீன்தாரர்கள் வந்து பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. சுதந்திரத்துக்கு அப்புறமா ஜமீன்தார் முறையை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி ஜமீன்தார் ஒழிப்பு சட்டம் அல்லது நில சீரமைப்பு சட்டம் அப்படின்னு சொல்லி 1950ல் பீகார், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் இந்த மாநிலங்களோட சட்டமன்றங்களில் சட்டம் வந்து இயற்றப்படுது. ஸோ இதுக்கு எதிராக ஜமீன்தாரர்கள் வந்து அங்கே இருக்கக்கூடிய உயர்நீதிமன்றங்களில் வழக்கு தொடர்றாங்க. அதில் உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் இந்த நீதிமன்றங்கள் வந்து அரசுக்கு சாதகமாக தீர்ப்பளிக்குது. ஆனால் பாட்னா உயர்நீதிமன்றம், அதாவது பீகாரை சேர்ந்த பாட்னா உயர்நீதிமன்றம் மட்டும் ஜமீன்தாரர்களுக்கு ஆதரவாக இந்த சட்டங்கள் வந்து சட்டவிரோதமானது அப்படின்னு சொல்லி தீர்ப்பளிக்குது. ஸோ இந்த மாதிரியான சர்ச்சைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு சொல்லி தான் 1951ல் அப்போது பிரதமராக இருந்த நேரு தலைமையிலான அரசு முதல் அரசியலமைப்போட முதல் சட்ட திருத்தத்தை கொண்டு வராங்க. அந்த திருத்தத்தின் மூலமாக 9வது அட்டவணை வந்து இந்திய அரசியலமைப்பில் சேர்க்கப்படுது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் 8 அட்டவணைகள் இருந்திருக்கும். முதல் சட்ட திருத்தத்தின் மூலமாக தான் 9வது அட்டவணையை வந்து அரசியலமைப்பில் சேர்க்குறாங்க. அதில் வந்து 31A, 31Bன்ற 2 பிரிவுகள் வந்து சேர்க்கப்படுது. இந்த பிரிவு எதுக்காக ஆட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சொத்துக்கான அந்த அடிப்படை உரிமைகளுக்கு ஒரு வரம்புகளை கொண்டு வரணும், ஒரு கட்டுப்பாடுகள் விதிக்கணும் அப்படின்னு சொல்லி தான். ஏன்னா சொத்து உரிமை வந்து அப்போ அடிப்படை உரிமைகளில் இருந்தது. ஸோ அதாவது இந்த 31Aவும் Bயும் என்ன சொல்லும் அப்படின்னா, நில சீரமைப்பு தொடர்பாக வரக்கூடிய சட்டங்கள் எல்லாமே 9வது அட்டவணையில் தான் சேர்க்கப்படும். அப்படி சேர்க்கப்படுற சட்டங்களை நீதித்துறை வந்து கேள்வி கேட்கக்கூடாது. அப்படி அது அரசியலமைப்புக்கு எதிராக இருக்குது அப்படின்னு சொல்லி அது ரத்து செய்யவும் கூடாது அப்படிங்கிறது தான் இந்த பிரிவுகள். ஸோ இதுக்கு எதிராக தான் சங்கரி பிரசாத் சிங் தியோ அப்படிங்கிறவங்க வழக்கு தொடர்றாங்க. ஸோ வழக்கு தொடர்ந்துட்டு அவங்க சொல்கிற வாதம் என்ன அப்படின்னா, பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட முதல் திருத்த சட்டம் அரசியலமைப்புக்கு முரணானது. அடிப்படை உரிமைகளை திருத்தத்துக்கு பாராளுமன்றத்துக்கு எந்த அதிகாரமும் இல்லை. அப்புறம் பிரிவு 13(2) இருக்கக்கூடிய சட்டம் அப்படின்ற வார்த்தை அரசியலமைப்பு சட்டங்களை உள்ளடக்கியதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த பிரிவு 13(2) என்ன சொல்லுது அப்படின்னா, அடிப்படை உரிமைகளை மீறக்கூடிய குறைக்கக்கூடிய சட்டங்களை மாநில சட்டமன்றங்கள் இயற்றாது, அப்படியே இயற்றினாலும் அது செல்லாது அப்படின்னு சொல்லக்கூடியது தான் அந்த 13(2).
ஸோ இந்த வாதத்துக்கு அப்புறமா உச்சநீதிமன்றம் வந்து தீர்ப்பு வழங்குறாங்க. 1951 அக்டோபர் 5 ஹிராலால் கனியா அவருடைய தலைமையிலான அந்த அமர்வு தான் தீர்ப்பளிக்கிறாங்க. என்ன அப்படின்னா 13(2) இருக்கக்கூடிய அந்த சட்டம் அப்படின்ற வார்த்தை சட்டங்களுக்கு தான் பொருந்தும், சட்ட திருத்தத்துக்கு அல்ல அப்படின்னு சொல்லி ஒன்று சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சட்டப்பிரிவு 368 பயன்படுத்தி நாடாளுமன்றம் எந்த ஒரு சட்ட திருத்தத்தையும் அரசியலமைப்பில் இருக்கக்கூடிய சட்டங்களில் எந்த திருத்தத்தையும் மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வழங்கிடுவாங்க. இதுதான் சங்கரி பிரசாத் வழக்கு. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா கோலக்நாத் வழக்கு, 1967 நடந்த கோலக்நாத் வழக்கு. ஸோ வழக்குக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் சொல்லிடுறேன். நில உரிமைகளுக்கான பஞ்சாப் பாதுகாப்பு சட்டம் 1953 இது வந்து கொண்டு வராங்க. பட் அப்போது வந்து நடைமுறைக்கு வரல, சட்டமாக தான் கொண்டு வராங்க. 17வது சட்ட திருத்தம் 1964 கொண்டு வந்தாங்க. அந்த திருத்தத்தின்படி நிலத்தோட சந்தை மதிப்பை இழப்பீடாக வழங்கலை அப்படின்னா நிலத்தை வந்து கையகப்படுத்தக்கூடாது, இழப்பீடை வழங்கிட்டு தான் கையகப்படுத்தணும். அது ஒன்று. அதுக்கப்புறமா 44 சட்டங்கள் வந்து 9வது அட்டவணையில் சேர்க்கப்படுது 17வது திருத்த சட்டத்தின் மூலமாக. அந்த 9வது அட்டவணையில் சேர்க்கப்பட்ட 44 சட்டங்களில் நில உரிமைகளுக்கான பஞ்சாப் பாதுகாப்பு சட்டமும் ஒன்று. ஸோ இப்போ இது கொண்டு வந்துட்டாங்க. 64ல் இந்த சட்டம் நடைமுறைக்கு வருது. ஸோ பஞ்சாபில் ஹென்ரி வில்லியம் கோலக்நாத் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபேமிலி இருக்காங்க. அவங்களுக்கு 500 ஏக்கர் நிலம் இருக்குது. இந்த சட்டத்தின் மூலமாக அவங்களுக்கு 30 ஏக்கர் நிலம் வச்சுக்கிறதுக்கான உரிமை தான் இருந்தது. மீதி இருக்கக்கூடிய நிலங்கள் வந்து அரசு கையகப்படுத்துது. ஸோ எதன் அடிப்படையில் மாநில அரசு வந்து இதை கையகப்படுத்தினாங்க அப்படின்னா ஆர்டிகல் 39, அதாவது directive principles of state policy, அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள், அதில் குறிப்பிட்டிருப்பாங்க. அதிகமான நிலம் வந்து ஒருத்தர்கிட்டயே இருக்கக்கூடாது அப்படின்றது வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அதை வந்து அந்த மாதிரியான நிலங்களை வந்து பிரித்து எல்லாருக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இதன் அடிப்படையில் தான் நிலம் வந்து கையகப்படுத்தப்பட்டது. ஸோ இதுக்கு எதிராக தான் வந்து வில்லியம் கோலக்நாத் அவங்க அந்த ஃபேமிலி வந்து கேஸ் போடுவாங்க. என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா பிரிவு 19(1)(f) சொத்தை கையகப்படுத்த, வைத்திருக்க, அப்புறப்படுத்துவதற்கான உரிமை எங்களுக்கு இருக்குது. அப்போது இருந்தது, இப்போ வந்து அந்த உரிமை வந்து ரத்து செய்யப்பட்டது. 17வது சட்ட திருத்தத்தை சட்டவிரோதமானது அறிவிக்கணும்னு சொல்லி இவங்க தரப்பு வந்து சொல்லுது, கோலக்நாத் தரப்பு. ஸோ இந்த வழக்கில் 1967 உச்சநீதிமன்றம் வந்து தீர்ப்பு வழங்குது. 11 பேர் கொண்ட அமர்வு தான் இதுக்கு தீர்ப்பு வழங்குது. அதில் 6:5 அப்படிங்கிற விகிதத்தில் மனுதாரர் வந்து வெற்றி பெறாரு. கோலக்நாத்துக்கு சாதகமாக தீர்ப்பு வழங்குறாங்க. 6 பேர் வந்து அவருக்கு சாதகமாகவும் 5 பேர் வந்து அவருக்கு எதிராகவும் வந்து தீர்ப்பு சொல்கிறாங்க. அடுத்ததாக அரசியலமைப்போட பகுதி 3ல் இருக்கக்கூடிய அடிப்படை உரிமைகளை பிரிவு 368 பயன்படுத்தி திருத்த முடியாது, திருத்தம் கொண்டு வர முடியாது அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் வந்து சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் 17வது சட்ட திருத்தம் வந்து அடிப்படை உரிமைகளை மீறுவது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனாலும் 17வது சட்ட திருத்தத்தை அவங்க ரத்து செய்ய மாட்டாங்க உச்சநீதிமன்றம். ஏன் அப்படின்னா இந்த கேஸில் தான் முத முறையாக வருங்கால மீறல் கோட்பாடு அப்படின்ற ஒன்றை வந்து பயன்படுத்தினாங்க. அதாவது doctrine of prospective over ruling அப்படிங்கிற அந்த கான்செப்டை வந்து கொண்டு வந்தாங்க. அதாவது என்னென்னா, ஒரு வழக்கில் சொல்லப்பட்ட ஒரு குறிப்பிட்ட விஷயம் வந்து அடுத்தடுத்த வழக்குகளில் தான் வந்து பயன்படுத்தப்படுமே தவிர ஏற்கனவே இருக்கக்கூடிய வழக்குகளில் எந்த விளைவையும் ஏற்படுத்தாது அப்படிங்கிறது தான் அந்த கான்செப்ட். ஸோ இந்த மாதிரியான ஒரு தீர்ப்புக்கு அப்புறமா மத்திய அரசு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது தான் திருத்த சட்டம் வந்து மறுபடியும் கொண்டு வராங்க. 24வது 25வது திருத்த சட்டம் வந்து கொண்டு வராங்க 1971. 24வது திருத்த சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, அடிப்படை உரிமைகள் உட்பட அரசமைப்பின் எந்த ஒரு பகுதியையும் திருத்தி நாடாளுமன்றத்தின் அதிகாரத்தை உறுதிப்படுத்துறது, அரசமைப்பு திருத்த சட்டம் முன் வரைவுக்கு ஒப்புதல் கொடுப்பதை குடியரசுத் தலைவருக்கு கட்டாயமாக்குது. 25வது திருத்த சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, அரசு வழிகாட்டு நெறிமுறைகளில் இருக்கக்கூடிய உறுப்பு 39 BC செயல்படுத்துறதுக்கு கொண்டு வரப்பட சட்டங்கள் உறுப்புகள் 14, 19, 31 ஆகியவைகளுக்கு முரணாக இருந்தாலும் செல்லும் அப்படிங்கிறத சொல்றது தான் 25வது திருத்த சட்டம். இது வந்து 1971 கொண்டு வந்தாங்க. அப்போது பிரதமராக யார் இருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இந்திரா காந்தி இருந்திருப்பாங்க. ஸோ இந்த டைமில் தான் கேசவானந்த பாரதி வழக்கு வந்து வருது. ஸோ இந்த வழக்கில் மனுதாரர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா கேசவானந்த பாரதி. கேரள மாநிலம் காசர்கோடு மாவட்டத்தில் ஒரு மத தலைவராக இருக்கார். அவருக்கு கீழே மடம் இருக்குது, அதுக்கு சொந்தமான நிலங்களும் வந்து இருக்குது. அப்போ தான் வந்து கேரள அரசு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால், கேரள நில சீர்திருத்த சட்டத்தை கொண்டு வருவாங்க. 1969 கொண்டு வருவாங்க. ஸோ அதன்படி அது மட்டும் இல்லாமல் 39 ஆர்டிக்கல் 39 படி ஒருத்தரே வந்து அதிகப்படியான நிலங்கள் வச்சிருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால அவர்கிட்டேருந்து ஒரு குறிப்பிட்ட அளவு நிலங்களை தவிர மீதி எல்லாமே வந்து அரசு கையகப்படுத்திடும், கேரள அரசு கையகப்படுத்தும். ஸோ இதை எதிர்த்து தான் அவர் வந்து கேஸ் போடுவார். ஸோ கேசவானந்த பாரதி தரப்பில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஆர்டிக்கல் 26 படி ஒரு அறக்கட்டளையை ஏற்படுத்தி அதை பராமரிக்கக்கூடிய உரிமை நமக்கு இருக்குது, அது சார்ந்த சொத்துக்களை வச்சிருக்கலாம், அதை நிர்வகிக்கக்கூடிய உரிமையும் நமக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறது தான் ஆர்டிக்கல் 26. ஸோ அதுபடி தான் நான் வந்து வச்சுருக்கேன் அப்படின்னும். அது மட்டும் இல்லாமல் இப்போ கொண்டு வந்த 24வது 25வது அரசியலமைப்பு திருத்தம் வந்து ஆர்டிக்கல் 19 மீறுவதாக இருக்குது, அடிப்படை உரிமைகளை மீறுவதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 19(1)(f) பிரிவின் கீழே என்னுடைய சொத்துக்களுக்கு பாதுகாப்பும் உரிமையும் வழங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வைப்பார். ஸோ இந்த கேஸ் நடந்துட்டு இருக்கும் போதே 1971 கேரள அரசோடைய நில சீர்திருத்த சட்டம், இரண்டாவது நில சீர்திருத்த சட்டம் வந்து கொண்டு வருவாங்க. ஸோ இதே டைமில் 1972 29வது திருத்த சட்டம் கொண்டு வருவாங்க. அதாவது என்ன அப்படின்னா கேரளாவுடைய 2 நில சீர்திருத்த சட்டங்களையும் 9வது அட்டவணையில் சேர்த்துருவாங்க. ஸோ இந்த வழக்கில் 1973 உச்சநீதிமன்றம் வந்து தீர்ப்பளிக்குது. 13 நீதிபதிகள் கொண்ட அமர்வு 7-6 அப்படிங்கிற பெரும்பான்மையோட தீர்ப்பளிக்குது. இந்தியாவிலேயே அதிகப்படியான நீதிபதிகள் கொண்ட அமர்வு அப்படின்னா இந்த கேஸ்க்கானது தான். இது வரைக்கும் இது இல்லை, இது ஒரு கேஸ் மட்டும்தான். ஸோ அதிக நாட்கள் நடந்த கேஸ் அப்படின்னாலும் இதுதான். இதுக்கப்புறம் அயோத்தி கேஸ் வரும். ஸோ இதில் என்ன தீர்ப்பளிக்கிறாங்க அப்படின்னா நாடாளுமன்றம் கொண்டு வந்த 24வது, 25வது, 29வது சட்ட திருத்தங்கள் வந்து செல்லும் அப்படின்னும் 25வது பிரிவில் இருக்கக்கூடிய ஒரு சில பகுதிகள் தவிர, அதாவது நீதிமன்ற மறு ஆய்வுக்கு உட்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சட்டங்கள் மட்டும் செல்லாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் பேசிக் ஸ்ட்ரக்சர் ஆஃப் டாக்ட்ரைன், அரசியல் அமைப்பின் அடிப்படை வடிவத்தை மாற்றாமல் நாடாளுமன்றம் வந்து 368 பயன்படுத்தி எந்த ஒரு சட்ட திருத்தத்தையும் கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதே கேஸில் தான் முகவுரை வந்து இந்திய அரசியல் அமைப்போட ஒரு பகுதி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி ஒரு வழக்கில் வந்து முகவுரை வந்து அரசியலமைப்போட ஒரு பகுதி அல்ல அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த கேஸில் தான் முகவுரை வந்து இந்தியன் கான்ஸ்டியூஷனோட ஒரு பார்ட் தான், பிரியாம்பிள் வந்து அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. கேசவானந்த பாரதி வழக்கில் அவருடைய நிலங்கள் வந்து அவருக்கு திரும்ப கொடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ அது வந்து அரசுக்கிட்டேயே தான் இருந்திருக்கும். இதுதான் வந்து கேசவானந்த பாரதி. ஸோ சங்கரி பிரசாத் வழக்காக இருக்கட்டும், சஜன் சிங் வழக்காக இருக்கட்டும், கோலக்நாத் வழக்கு, கேசவானந்த பாரதி எல்லாமே வந்து நில உரிமை தொடர்பான வழக்குகள் தான். அடிப்படை உரிமைகளை பாதிக்கக்கூடிய வழக்குகள் தான். ஸோ இது எல்லாமே வந்து வரிசையாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த கொஷினில் பாருங்கள், இந்திய அரசியல் சாசனத்தின் அடிப்படை வடிவத்தை மாற்ற இயலாது என்று கூறிய வழக்கு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கேசவானந்த பாரதி வர்சஸ் கேரள அரசு வழக்கு தான். ஸோ இதில் இருக்கக்கூடிய சங்கரி பிரசாத் வழக்கு என்னன்னு நம்ம பார்த்தோம், கோலக்நாத் வழக்கு, கேசவானந்த பாரதி வழக்கும் பார்த்துட்டோம். ஸோ அடுத்த கொஷினும் அதே தான் பாருங்கள், இந்திய அரசியல் சாசனத்தின் அடிப்படை அமைப்பை மாற்ற இயலாது என்று கூறிய உச்சநீதிமன்ற தீர்ப்பு எது அப்படின்னு கேட்குறாங்க. கேசவானந்த பாரதி வழக்கு.
அடுத்த கேள்வி, அரசியலமைப்பின் அடிப்படை அம்சங்கள் மாற்ற இயலாது என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பு அளித்தது கீழ்வரும் எந்த வழக்கின்படி அப்படின்னு கேட்டிருக்காங்க. இங்கே கொடுத்துருக்கிற வழக்கில் எதில் சொன்னாங்க அப்படின்னா மினர்வா மில்ஸ் மற்றும் இந்திய அரசுக்கு எதிரான அந்த வழக்கில் தான் சொல்லியிருப்பாங்க. கேசவானந்த பாரதி வழக்குக்கு அப்புறமா இந்திய அரசு வந்து திருத்த சட்டம் கொண்டு வராங்க. 42வது திருத்த சட்டம் 1976. ஸோ அது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த 31C வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் பிரிவு 4, 55 வந்து எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணுவாங்க. அது என்ன சொல்லுது அப்படின்னா எந்த ஒரு அரசியலமைப்பு திருத்தமும் எந்த ஒரு காரணத்துக்காகவும் எந்த நீதிமன்றத்தாலும் கேள்விக்குள்ளாக்கப்படக்கூடாது, அதை தடுக்கிறதுக்கான பிரிவு தான் இது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. மினர்வா கேஸை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஒரு private textile company, textile mill. So அதை வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மத்திய அரசு வந்து டேக் ஓவர் பண்ணிக்குவாங்க, அவங்க வந்து எடுத்து நடத்துவாங்க. இதுக்கு எதிராக தொடர்ந்த வழக்கு தான் இது. இவங்க மனுதாரர் தரப்பில், அதாவது மில் சார்பில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா ஆர்டிக்கல் 19(1Gயில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா எந்த ஒரு ப்ரொஃபஷனையும் எந்த ஒரு ஆக்குபேஷனையும் எந்த ஒரு பிஸ்னஸையும் எங்கே வேணாலும் இந்தியாவில் எங்கே வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் அந்த ஆர்டிக்கல் 19. ஸோ அதன்படி தான் நான் வந்து இந்த மில்லை வந்து நடத்திட்டுருக்கோம். ஸோ இதை வந்து அரசு வந்து கையகப்படுத்திருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு ரிட் மனுவை வந்து உச்சநீதிமன்றத்தில் தொடுப்பார். அதுக்கு முன்னாடியே உயர்நீதிமன்றத்துக்கு இந்த வழக்கு போயிருக்கும், பட் அங்கே தள்ளுபடி பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்புறம் உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கை தொடர்றாரு. ஸோ இவங்க என்ன அரசு தரப்பில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஆர்டிகல் 298 என்ன அப்படின்னா எந்த ஒரு ப்ரைவேட் கம்பெனியோ இன்ஸ்டிடியூஷனோ எதுவாக இருந்தாலும் அரசு வந்து ஏற்று நடத்தலாம், டேக் ஓவர் பண்ணலாம் அப்படிங்கிறது அந்த அரசுக்கான அதிகாரத்தை வழங்கக்கூடியது தான் 298வது பிரிவு. அது மட்டும் இல்லாமல் ஆர்டிகல் 39B என்ன சொல்லுதுன்னா வளங்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும். அப்புறம் 39C அதிகப்படியான செல்வங்கள் வந்து ஒருத்தட்டமே இருக்கக்கூடாது அப்படிங்கிறது. ஸோ இந்த ஆர்டிக்கல்லாம் பயன்படுத்தி இவங்க வந்து வாதம் பண்ணுறாங்க. ஸோ இந்த கேஸில் நீதிமன்றம் வந்து என்ன தீர்ப்பளிச்சாங்க அப்படின்னா அடிப்படை உரிமைகளும் அரசு வழிகாட்டுதல் நெறிமுறைகளும் வந்து ஈக்குவலானது, சமமானது, ரெண்டையும் வந்து எதையும் வந்து உயர்த்தி பார்க்க முடியாது, ரெண்டும் வந்து சமமானது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதுக்கு முன்னாடி இருந்த அத்தனை கேஸ்லேயுமே வந்து என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா டிபிஎஸ்பியோட கம்பேர் பண்ணும்போது அடிப்படை உரிமைகளுக்கு தான் அதிக முக்கியத்துவம் தரப்படும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இந்த கேஸில் தான் ரெண்டுமே வந்து ஈக்குவலானது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அடிப்படை கட்டமைப்பை வந்து மாற்றக்கூடாது, இதுலேயும் அதுதான் சொல்லியிருப்பாங்க. அடிப்படை அம்சத்தை மாற்றாமல் எந்த ஒரு சட்ட திருத்தத்தையும் நீங்கள் வந்து கொண்டு வந்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஸோ அடுத்த கேள்வி பாருங்கள். கீழ்கண்டவற்றில் எந்த வழக்கில் தாஜ்மஹாலை பாதுகாக்க 299 தொழிற்சாலைகளை இடமாற்றம் செய்ய உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது அப்படின்னு கேட்குறாங்க. MC Mehta versus மத்திய அரசு. ஸோ 1986 இந்த வழக்கு வந்து தொடுத்திருப்பாங்க. இதில் தீர்ப்பு வழங்கியிருப்பாங்க. 1984 MC Mehta அப்படிங்கிறவர் வந்து தாஜ்மஹாலை பார்க்கறதுக்காக போகிறாரு. ஸோ அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரியுது அந்த ஒயிட் மார்பிள்ஸ் தாஜ்மஹாலில் இருக்கக்கூடிய அந்த பளிங்கு கற்கள்லாம் இருக்கு இல்லையா, அது வந்து மஞ்சள் கலரில் எல்லோ கலரில் ஆனதை வந்து பார்க்குறாரு. ஏன் அப்படின்னா பக்கத்தில் வந்து நிறைய தொழிற்சாலைகள் வந்து அதிகமாக இருந்தது அந்த ஏரியாவில். ஸோ அதுலேருந்து வெளியே வரக்கூடிய அந்த சல்ஃபர் டை ஆக்சைடு, அந்த ஆக்சிஜன் இதெல்லாம் வந்து ஆசிட் ரெயினை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. அதனால தான் இந்த எல்லோ கலராக மாறுது. ஸோ நினைவு சின்னங்களை வந்து பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த கேஸை வந்து போடுவார். ஸோ அதை சுற்றி இருக்கக்கூடிய ஏரியாவில் இருக்கக்கூடிய பொல்யூஷனை வந்து மெஷர் பண்ணுறதுக்காக Central Board for Prevention and Control of Water அந்த வாரியத்துக்கு வந்து உச்சநீதிமன்றம் வந்து உத்தரவிடுது, அங்கே இருக்கக்கூடிய பொல்யூஷன் லெவலை வந்து மெஷர் பண்ணி சொல்லுங்கள் அப்படின்னு. ஸோ அந்த போர்டோடைய ரிப்போர்ட்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னா பொல்யூஷன் லெவல் வந்து அதிகமாக இருக்குது, அதை குறைக்கிறதுக்கான நடவடிக்கைகளை சொல்லுது. அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய அனல் மின் நிலையங்கள், தெர்மல் பவர் ஸ்டேஷன்ஸை வந்து மூடணும், 50% சல்ஃபர் டை ஆக்சைடு எமிஷனை ரெடியூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த வாரியம் சொல்லியிருப்பாங்க. ஸோ இதுக்கப்புறமா இந்த கேஸில் சுப்ரீம் கோர்ட் உச்சநீதிமன்றம் என்ன தீர்ப்பளிக்கிறாங்க அப்படின்னா, இந்த மாற்றங்கள் வந்து கெமிக்கல்ஸ்னாலேயும் வந்திருக்கு, சுற்றி இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் காரணிகளாலேயும் வந்திருக்கு. இதனால் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா 299 தொழிற்சாலைகள் அங்கே இருக்குது, அது வந்து நிலக்கரியை வந்து பயன்படுத்துகிறாங்க, அதுக்கு பதிலாக ப்ரொபெயின் அப்படிங்கிற அந்த கெமிக்கல்ஸை யூஸ் பண்ணணும், ஃபியூவலை வந்து யூஸ் பண்ணலாம், இல்லை அப்படின்னு சொன்னால் அங்கேருந்து இடமாற்றம் செய்யப்படணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்படி இடமாற்றம் செய்யப்படும் போது வந்து அந்த தொழிலாளர்களுக்கு போதுமான அளவு ஊதியம் வந்து தரணும். அந்த காலத்தில் அவங்க ரீலொகேட் பண்ணுற வரைக்கும் அவங்க சும்மா தானே இருப்பாங்க, அதனால் அவங்களுக்கு சம்பளமும் தரணும் அப்படின்னு சொல்லி இந்த கேஸில் வந்து சொல்லியிருப்பாங்க. இந்த MC Mehta அப்படிங்கிறவர் இந்த வழக்கு மட்டும் இல்லை, போபால் கேஸ் லீக்கேஜ் அந்த வழக்கையும் வந்து தொடுத்திருப்பார். அப்புறம் அந்த கங்கா பொல்யூஷன் கேஸையும் இவர் தான் வந்து தொடுத்திருப்பார். அடுத்ததாக செழுமை அடுக்கினர் எனும் கருத்தானது முதன் முதலில் அறிமுகப்படுத்தப்பட்ட வழக்கு. கிரீமி லேயர் கான்செப்டை வந்து எந்த கேஸில் முதன் முதல்ல கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இந்திரா சஹானி வர்சஸ் இந்திய யூனியன். ஸோ அந்த கேஸில் தான் கிரீமி லேயர் கான்செப்டை வந்து கொண்டு வந்திருப்பாங்க. இந்த வழக்கோட பின்னணி என்ன அப்படின்றத பார்ப்போம். அப்போ பிரதமராக இருந்த மொரார்ஜி தேசாய் தலைமையிலான மத்திய அரசு வந்து ஒரு கமிஷனை வந்து அமைக்கிறாங்க, ஆணையத்தை வந்து அமைக்கிறாங்க. யாருடைய தலைமையில் அப்படின்னு பார்த்தோம்னா பிபி மண்டல், பிந்தேஸ்வரி பிரசாத் மண்டல் அப்படின்னு சொல்லி பிபி மண்டல் கமிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவருடைய தலைமையில தான் அந்த ஆணையத்தை வந்து அமைக்கிறாங்க. எதுக்காக அப்படின்னா இரண்டாவது பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான ஆணையம். முதல்ல வந்து இடஒதுக்கீடு தொடர்பாக இந்த ஆணையம் வந்து நிறுவுறாங்க. இதுக்கு முன்னாடி முதல் பிற்படுத்தப்பட்டோர் வகுப்பினருக்கான ஆணையம் வந்து 1953 காகா கலேல்கர் தலைமையில் உருவாக்கப்பட்டது. பட் அந்த ஆணையத்தோடைய எந்த பரிந்துரைகளையும் அரசு ஏற்கலை. ஸோ அதுக்கு அடுத்து தான் இந்த ரெண்டாவது பிற்படுத்தப்பட்ட ஒரு ஆணையம் வந்து மண்டல் தலைமையில் வந்து அமைச்சிருப்பாங்க. ஸோ இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா 1980இல் இவங்களுடைய அறிக்கையை வந்து சமர்ப்பிக்கிறாங்க. அதாவது என்ன அப்படின்னா, இந்திய மக்கள் தொகையில் 52% பேர் பிற்படுத்தப்பட்ட வகுப்பில் இருக்கிறவங்க தான். அவங்களுக்கு வந்து மத்திய அரசு பணிகளில் 27% வந்து வழங்கிடணும் அப்படின்னு சொல்லி இந்த ஆணையம் வந்து பரிந்துரைக்குது. இந்த ஆணையத்தோட பரிந்துரை கொஞ்ச நாளைக்கு வந்து எந்த அரசும் வந்து எந்த செயல்பாடுமே இல்லை. அதுக்கப்புறமா 1990ல் விபி சிங் தலைமையிலான அரசு வருது. ஸோ அவரு தான் வந்து இதை பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு வந்து 27% இடஒதுக்கீடு வழங்கி ஆணையெல்லாம் பிறப்பிப்பார். ஸோ இதை எதிர்த்து தான் 1992ல் இந்திரா ஷஹானி அப்படிங்கிறவங்க வந்து பொதுநல வழக்கு தொடருவாங்க உச்ச நீதிமன்றத்தில். என்ன அப்படின்னா ஆர்டிகல் 16 அவங்க சுட்டி காட்டுவாங்க. என்ன அப்படின்னா இனம், மொழி, மதம், ஜாதி இந்த அடிப்படையில் வந்து பாரபட்சம் வந்து பாகுபாடு பார்க்கக்கூடாது அப்படிங்கிறது தான். ஸோ அதை வந்து மீறுது இவங்க சொல்கிறது வந்து அந்த இதை வந்து மீறுது. அது மட்டும் இல்லாமல் ஜாதி அடிப்படையில் மட்டுமே வச்சு எப்படி வந்து இடஒதுக்கீடு வழங்க முடியும், பொருளாதார ரீதியாகவும் அவங்க பார்த்துருக்கணும் அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லாமல் இவங்க இந்த மண்டல் கமிஷன் வந்து 1931ஆம் ஆண்டுக்கான மக்கள் தொகை கணக்கெடுப்ப தரவுகளை தான் பயன்படுத்தியிருக்காங்க, இப்போ இருக்கிற தரவுகளை வந்து பயன்படுத்தலை அப்படின்னு சொல்லி அவர் தரப்பில் சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் க்ரீமி லேயர் வந்து இந்த ரிசர்வேஷன் கேட்டகரியில் வருவாங்களா, இல்லை இதுலேருந்து விலக்கப்பட வேண்டுமா அப்படின்னு சொல்லி அவர் கேட்டிருப்பார். ஸோ க்ரீமி லேயர்னா அப்படின்றது என்னென்னா கல்வி ரீதியாக, சமூக ரீதியாக, பொருளாதார ரீதியாக முன்னேறிய பின்தங்க வகுப்பினரை வந்து சொல்லுவோம். ஏன் அப்படின்னா இடஒதுக்கீடு அப்படிங்கிறது பொருளாதார ரீதியாக நலிவடைஞ்சவங்களுக்கு தான் கொடுக்கணும். இந்த க்ரீமி லேயர்லாம் இந்த ரிசர்வேஷன் கேட்டகரியில் கொண்டு வந்துட்டோம்னா அவங்க தான், அதாவது செல்வாக்கு இருக்கிறவங்களும் செல்வந்தர்களும் வந்து இந்த இடஒதுக்கீட்டை பயன்படுத்திக்குவாங்க. இதனால் பாதிக்கப்படக்கூடியது பொருளாதாரத்தில் நலிவடைஞ்ச ஏழை மாணவர்களோ ஏழை மக்கள் தான் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த கேஸில் உச்சநீதிமன்றம் என்ன தீர்ப்பு வழங்குது அப்படின்னா 11 பேர் கொண்ட அமர்வு தான் இதுக்கு தீர்ப்பு வழங்குறாங்க. அதாவது இந்த ஆணையத்துடைய பரிந்துரைகளை வந்து வந்து செல்லும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் சொல்லிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில மாற்றங்களை வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் மத்திய அரசுக்கு வந்து பரிந்துரை செய்வாங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த செழுமை அடுக்கினர் அப்படிங்கிற அந்த க்ரீமி லேயரை வந்து இந்த இடஒதுக்கீட்டில் கொண்டு வரக்கூடாது, ரிசர்வேஷன் கேட்டகரியில் கொண்டு வரக்கூடாது அப்படின்றதையும் அவங்க தரப்பில் வந்து சொல்லியிருப்பாங்க, உச்சநீதிமன்றம் வந்து சொல்லியிருப்பாங்க. அடுத்ததாக AK Gopalan மற்றும் மதராஸ் மாநிலங்களுக்கு இடையேயான வழக்கில் கீழ் வருவனவற்றுள் எந்த சட்டம் தவறானது என்று கூறப்பட்டது? விடை தடுப்பு காவல் சட்டம் 1950, ப்ரிவென்டிவ் டிடென்ஷன் ஆக்ட் 1950 அப்படிங்கிறது தான். ஸோ இந்த AK Gopalan யார் அப்படின்னு பார்த்தோம்னா கம்யூனிஸ்ட் லீடர். ஸோ அப்போ ஆட்சியில் இருந்து வந்து காங்கிரஸ், இவர் வந்து எதிர்க்கட்சி தலைவராக இருக்கார். ஸோ இவரை தான் வந்து ப்ரிவென்டிவ் டிடென்ஷன் ஆக்ட் 1950 தடுப்பு காவல் சட்டம் 1950 கீழே காவல்துறை வந்து கைது செஞ்சுட்டு போகிறாங்க. இந்த டிடென்ஷன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ப்ரிவென்டிவ் டிடென்ஷன், பியூனிட்டிவ் டிடென்ஷன் அப்படின்னு சொல்லி ரெண்டு டைப் இருக்கும். ப்ரிவென்டிவ் டிடென்ஷன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒருத்தர் குற்றம் செய்யாததுக்கு முன்னாடியே அவரை கைது செஞ்சுட்டு போகிறது. ஏன் அப்படின்னா அவர் வெளியில இருந்தால் அவரால் நிறைய கலவரங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை முன்னாடியே கைது செய்ய கூட்டிகிட்டு போகிறது தான் ப்ரிவென்டிவ் டிடென்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நார்மலாக ஒருத்தங்களை கைது பண்ணிட்டு போகிறாங்க அப்படின்னா 24 மணி நேரத்துக்குள்ளே கோர்ட்டில் மேஜிஸ்ட்ரேட் முன்னாடியோ கோர்ட்டில் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும் அப்படிங்கிறது தான் ரூல்ஸு. ஆனால் இந்த ப்ரிவென்டிவ் டிடென்ஷன் கீழே கைது பண்ணிட்டு போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு 3 மாதம் வரைக்கும் டைம் இருக்குது. 3 மாதத்துக்கு அப்புறம் கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணால் போதும். ஸோ இந்த டைமில் தான் அவர் வந்து அவர் காவலில் வைக்கப்பட்டதை எதிர்த்து 32வது பிரிவின் கீழே ரிட் மனு வந்து தாக்கல் செய்கிறாரு. அதாவது ஹேபியஸ் கார்பஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்கொணர்வு நீதி பேராணை கீழே அவர் வந்து ஒரு பெட்டிஷன் போடுறாரு. அதில் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா இந்த அரசியல் சாசனத்துக்கு வந்து இந்த கைது வந்து எதிரானது, ஆர்டிகல் 19, 21, 22 இதெல்லாம் மீறுது அப்படின்னு சொல்லி அவர் வாதிடுறார். இதெல்லாம் என்னுடைய தனிப்பட்ட சுதந்திரம், இதை வந்து எதிராக தான் இந்த கைது நடவடிக்கைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. ஸோ இந்த கேஸில் உச்சநீதிமன்றம் வந்து என்ன தீர்ப்பு வழங்குறாங்க அப்படின்னா 6 பேர் கொண்ட அமர்வில் 5 பேர் வந்து AK Gopalan தாக்கல் செய்த மனு வந்து நிராகரிக்கிறாங்க. அதாவது தடுப்பு காவல் சட்டம் வந்து அரசியலமைப்புக்கு உட்பட்டது தான், அதன்படி தான் ப்ரொசீஜர் எஸ்டாப்ளிஷ்டு பை லா, அதன்படி தான் உங்களை வந்து கைது பண்ணியிருக்காங்க, அது வந்து கரெக்டானது தான். இந்த சட்டம் வந்து அரசியலமைப்பு சட்டத்தோட 19, 21 வந்து மீறலை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஒரே ஒருத்தர் மட்டும் மாறுபட்ட கருத்தை சொல்லியிருப்பார். யார் அவருன்னு பார்த்தோம்னா ஃபசல் அலி. ஸோ இந்த வழக்குக்கான தீர்ப்பை வந்து 1978 வந்த Maneka Gandhi versus Union of India அப்படின்ற வழக்கில் இந்த தீர்ப்பை வந்து நிராகரிச்சிருப்பாங்க, ஏகே கோபாலனுடைய கேஸு. ஸோ அடுத்ததாக பொறுத்து சொல்லி கேட்டிருக்காங்க, எந்தெந்த வழக்குகள் எந்தெந்த வருஷம் அப்படின்னு சொல்லி. பெருபாரி யூனியன் வழக்கு 1960, கேஸ்வானந்த பாரதி வழக்கு 1973, மினர்வா மில்ஸ் வழக்கு 1980, கோலக்நாத் வழக்கு 1967. ஸோ இதில் இருக்கக்கூடிய மற்ற மூணு இதுவும் பார்த்துருப்போம். பெருபாரி யூனியன் வழக்கு அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்தியா பாகிஸ்தானுடைய எல்லைகளை பகிர்ந்துக்கிறதுல ஏற்பட்ட பிரச்சனை தான் இந்த வழக்கு, பெருபாரி யூனியன் கேஸ் அப்படிங்கிறது. ஸோ அதுக்கு முன்னாடி 1947 இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை வந்து இருந்திருக்கும். அதில் நில எல்லைகளை கரெக்டாக பிரிக்கணும் அப்படின்னு சொல்லி ராட்க்ளிஃப் அப்படிங்கிறவங்களை வந்து நியமிச்சிருப்பாங்க. அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அவர் ஒரு அந்த மேப்லேயே வந்து கோடு போட்டு இது இந்தியாவுக்கு இது பாகிஸ்தானுக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் வந்து ரெண்டு நாட்டுக்குமே வந்து உடன்பாடு இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த பிரச்சனை தொடர்ந்துகிட்டே இருக்குது. ஸோ அப்போ தான் 1958 நேரு, இந்திய பிரதமராக இருந்த நேருவும் பாகிஸ்தான் பிரதமராக இருந்த ஃபெரோஸ்கான் நூனுக்கும் இடையில ஒரு ஒப்பந்தம் நடக்குது. அதை வந்து நேரு நூன் ஒப்பந்தம் அப்படின்னு சொல்லுவோம். அதன்படி ஒரு சில பகுதிகள் வந்து பாகிஸ்தான்லேருந்து இந்தியாவுக்கும், இந்தியாவிலேருந்து பாகிஸ்தானுக்கும் வந்து கொடுப்பாங்க. அப்படி கொடுத்தது தான் வந்து மேற்கு வங்காளம் ஜல்பைகுரி அப்படிங்கிற மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெருபாரி யூனியனை வந்து கொடுத்துருப்பாங்க, பாகிஸ்தான்கிட்ட கொடுத்துருவாங்க. ஸோ அப்போ பாகிஸ்தான் வந்து மேற்கு பாகிஸ்தான் கிழக்கு பாகிஸ்தானாக இருந்தது. அந்த கிழக்கு பாகிஸ்தான் இப்போ வந்து பங்களாதேஷாக இருக்குது. அந்த பங்களாதேஷை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த மேற்கு வங்கம்ல இருக்கக்கூடிய இடம் தான் இது. இந்துக்கள் அதிகமாக இருக்கிற பகுதிகள் இந்தியாவுக்கும், முஸ்லீம்கள் அதிகமாக இருக்கிற பகுதி வந்து பாகிஸ்தானுக்கும் சொல்லி பிரித்தாங்க. ஆனால் பிரிக்கும் போது இந்த பகுதியில் இந்துக்கள் அதிகமாக இருப்பாங்க, அதை வந்து பாகிஸ்தான்கிட்ட கொடுத்துருவாங்க. அதுக்கு தான் வந்து மேற்கு வங்க அரசு எதிர்ப்பு தெரிவித்து அதை எப்படி நீங்கள் எங்களை கேட்காம அங்கே கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கேஸ் போடுவாங்க. ஸோ மத்திய அரசுக்கும் மாநில அரசுகளுக்கும் இடையிலான அந்த கேஸ் வந்து உச்சநீதிமன்றம் தான் தீர்க்கும். ஸோ இந்த வழக்கில் 1960 மார்ச் 14 சுப்ரீம் கோர்ட் வந்து தீர்ப்பு வழங்குறாங்க. என்ன அப்படின்னா, நீங்கள் ஆர்டிக்கல் 3 வந்து தவறாக பயன்படுத்தியிருக்கீங்க மத்திய அரசுக்கு சொல்கிறாங்க. அதாவது இந்திய மாநிலங்களோட எல்லைகளை குறைக்கலாம், கூட்டலாம், இல்லை மறுசீரமைப்பு செய்யலாம். ஆனால் இந்திய நாட்டோடைய பரப்பை குறைக்கிறதுக்கு உங்களுக்கு அதிகாரம் இல்லை. ஸோ நீங்கள் வந்து அதை தவறாக பயன்படுத்தியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் வந்து பெருபாரி யூனியனை வந்து மேற்கு வங்கத்துக்கிட்டேயே ஒப்படைச்சிருங்க அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வழங்கிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் 1960 9வது அரசியலமைப்பு திருத்த சட்டம் வந்து கொண்டு வருவாங்க. அதாவது என்ன அப்படின்னா, பெருபாரி கிராமத்தோட பகுதியை பாகிஸ்தானுக்கு இந்தியா வழங்குறது செல்லும் அப்படின்னு சொல்லி கொண்டு வருவாங்க. ஸோ இந்த கேஸில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, எல்லை நில பிரச்சனை தொடர்பாக மற்ற நாடுகளோட போடப்படும் ஒப்பந்தங்களுக்கு ரெண்டு நாட்டோட நாடாளுமன்றத்தோட ஒப்புதல் பெறப்படணும், ரெண்டு நாடுகளும் பரிமாற்றம் செஞ்சுக்கிட்டாதான் அந்த ஒப்பந்தம் செல்லும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் முகவுரை அப்படிங்கிறது இந்திய அரசியல் அமைப்போட ஒரு பகுதி அல்ல அப்படின்னு சொன்ன கேஸ் வந்து பெருபாரி யூனியன் வழக்கு தான். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா ஜெகத் சிங் வர்சஸ் ஹரியானா மாநில அரசு 2007 வழக்கு டேஷுடன் தொடர்புடையது அப்படின்னு கேட்குறாங்க. உறுப்பினர்கள் வெளியில் இருந்து ஆதரவு தருதல், members support from outside அப்படிங்கிறது.